எல்லாருக்கும் வணக்கம். Kadhaipoma With R G. நம்ம நம்மளோட சேனலில் habits of highly effective people புக்கை இருபது இருபது நிமிஷமாக ஒரு ஒரு பார்ட்டாக நம்ம படிச்சிட்ருக்கோம். வாங்க இன்றைக்கி மேற்கொண்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். வாழ்வில் உங்களுடைய முக்கியமான பாத்திரங்கள் என்ற கண்ணோட்டத்தில் உங்களுடைய குறிக்கோளை எழுதுவது சமநிலையையும் இணக்கத்தையும் உங்களுக்கு கொடுக்கும். அது ஒவ்வொரு பாத்திரத்தையும் தெளிவாக உங்கள் முன் வைக்கிறது. ஒரு பாத்திரத்தில் நீங்கள் மூழ்கி போய் அதே அளவு முக்கியமான அல்லது உங்கள் வாழ்வில் அதைவிட முக்கியமான பாத்திரங்களை நீங்கள் ஒதுக்கி வைத்து விடாமல் இருப்பதை உறுதி செய்து கொள்வதற்காக உங்கள் பாத்திரங்களை நீங்கள் அடிக்கடி பரிசீலிக்க வேண்டும். உங்களுடைய பல்வேறு பாத்திரங்களை நீங்கள் கண்டுகொண்ட பிறகு நீங்கள் சாதிக்க விரும்புகின்ற நீண்ட கால இலக்குகளை பற்றி நீங்கள் சிந்திக்கலாம். நாம் இப்போது மீண்டும் வலது மூலையில் இருக்கிறோம். கற்பனை, படைப்பு திறன், மனசாட்சி, உத்வேகம் ஆகியவற்றை நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். இந்த இலக்குகள் அனைத்தும் சரியான கொள்கைகளின் அடிப்படையில் அமைந்த ஒரு குறிக்கோள் வாசகத்தின் ஒரு நீட்சியாக இருந்தால் மக்கள் வழக்கமாக நிர்ணயிக்கும் இலக்குகளிலிருந்து இவை கண்டிப்பாக வேறுபட்டிருக்கும். இவை சரியான கொள்கைகள் மற்றும் இயற்கை விதிகளுடன் இணக்கமாக இருக்கும். இது அந்த இலக்குகளை அடைவதற்கு உங்களுக்கு அளப்பரிய சக்தியை கொடுக்கும். வேறு யாரோ ஒருவருடைய இலக்குகளை நீங்கள் உள்வாங்கி இருக்கவில்லை, மாறாக இவை உங்களுடைய இலக்குகள். இவை உங்களுடைய ஆழமான விழுமியங்களையும் தனித்துவமான திறமையும் குறிக்கோள் உணர்வையும் பிரதிபலிக்கின்றன. வாழ்வில் நீங்கள் தேர்ந்தெடுத்துள்ள பாத்திரங்களிலிருந்து இவை வளருகின்றன. ஆற்றல் மிக்க ஓர் இலக்கானது நடவடிக்கையின் மீது கவனம் செலுத்தாமல் விளைவுகளின் மீது கவனத்தை குவிக்கிறது. நீங்கள் எங்கே சென்றடைய விரும்புகிறீர்கள் என்பதை கண்டுகொண்டு நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள் என்பதை தீர்மானிப்பதற்கு அது உங்களுக்கு உதவுகிறது. அங்கே எவ்வாறு சென்றடைய வேண்டும் என்பதற்கான முக்கிய தகவல்களை அது உங்களுக்கு கொடுத்து நீங்கள் அங்கு சென்றடைந்தவுடன் நீங்கள் அங்கு வந்து சேர்ந்துவிட்ட செய்தியையும் அது உங்களுக்கு தெரிவிக்கிறது. அது உங்களுடைய முயற்சிகளையும் ஆற்றலையும் ஒன்றுபடுத்துகிறது. நீங்கள் செய்யும் அனைத்திற்கும் அர்த்தத்தையும் குறிக்கோளையும் கொடுக்கிறது. இறுதியில் அது தன்னை அன்றாட நடவடிக்கைகளாக உருமாற்றிக்கொண்டு நீங்கள் முன் யோசனையுடன் செயல்படுவதற்கும் உங்கள் வாழ்க்கை உங்கள் கட்டுப்பாட்டில் இருப்பதற்கும் உங்களுடைய குறிக்கோளை நிறைவேற்றுவதற்கு அன்றாடம் செய்யப்பட வேண்டிய தேவையான விஷயங்களை நீங்கள் செய்து முடிப்பதற்கும் அது உங்களுக்கு உதவுகிறது. பாத்திரங்களும் இலக்குகளும் உங்கள் குறிக்கோளுக்கு வடிவத்தையும் முறையான வழிகாட்டுதலையும் கொடுக்கின்றன. ஒரு தனிப்பட்ட குறிக்கோள் வாசகத்தை நீங்கள் இதுவரை உருவாக்கி இருக்கவில்லை என்றால் அதை எழுத தொடங்குவதற்கான சிறந்த நேரம் இதுதான். உங்கள் வாழ்வின் பல்வேறு பகுதிகளையும் நீங்கள் முன்னேறுவதற்கு அந்த ஒவ்வொரு பகுதியிலும் நீங்கள் சாதிக்க விரும்புகின்ற இரண்டு அல்லது மூன்று முக்கியமான விளைவுகளையும் கண்டு கொள்ளுவது உங்கள் வாழ்க்கையை பற்றிய ஒரு ஒட்டுமொத்த கண்ணோட்டத்தையும் ஒருவித வழிகாட்டுதல் உணர்வையும் உங்களுக்கு கொடுக்கும். மூணாவது பழக்கத்திற்குள் நுழையும் போது குறுகிய கால இலக்குகள் பற்றி நாம் அதிக ஆழமாக ஆய்வு செய்வோம். இக்கணத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான வேலை உங்களுடைய தனிப்பட்ட குறிக்கோள் வாசகத்துடன் தொடர்பு கொண்ட பாத்திரங்களையும் நீண்ட கால இலக்குகளையும் கண்டுகொள்ளுவதுதான்.
இப்பாத்திரங்களும் இலக்குகளும் நீங்கள் உங்கள் இலக்குகளை திறம்பட நிர்ணயிப்பதற்கும் அவற்றை வெற்றிகரமாக அடைவதற்கும் இன்றியமையாத அடித்தளத்தை அமைத்துக் கொடுக்கும். குடும்பம் குறிக்கோள் வாசகங்கள். இரண்டாவது பழக்கம் கொள்கைகளின் அடிப்படையில் அமைந்திருப்பதால் அது பரந்த அளவில் நடைமுறைப்படுத்தக்கூடியதாக உள்ளது. முடிவை மனத்தில் வைத்து துவங்கும் போது தனிநபர்களோடு சேர்த்து குடும்பங்கள், சேவை குழுக்கள் மற்றும் அனைத்து விதமான நிறுவனங்களும் குறிப்பிடத்தக்க அளவில் அதிக ஆற்றல் வாய்ந்தவையாக ஆகின்றன. பல குடும்பங்கள் வலிமையான கொள்கைகளின் அடிப்படையில் நிர்வகிக்கப்படாமல் நெருக்கடிகள், மனநிலைகள், தற்காலிக தீர்வுகள், உடனடி வெகுமதிகள் ஆகியவற்றின் அடிப்படையில் நிர்வாகம் செய்யப்படுகின்றன. அழுத்தம் அதிகரிக்கும் போது அதற்கான அறிகுறிகள் மேலெழுகின்றன. மக்கள் பிறர் மீது நம்பிக்கையற்ற நம்பிக்கையற்றவர்களாகவோ அல்லது பிறரை விமர்சிப்பவர்களாகவோ ஆகின்றனர் அல்லது மௌனமாக இருந்து விடுகின்றனர். சிலர் கத்துகின்றனர், உணர்ச்சி வசப்பட்டு நடந்து கொள்ளுகின்றனர். இத்தகைய நடத்தைகளை காணும் குழந்தைகள் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான ஒரே வழி சண்டையிடுவது அல்லது தப்பியோடுவது என்ற எண்ணத்துடன் வளருகின்றனர். மாற்றம் இல்லாமல் எப்போதும் நிரந்தரமாக இருக்கக்கூடிய முன்னோக்கும் விழுமியங்களும் தான் எந்த ஒரு குடும்பத்தின் மையமாக விளங்குகிறது. ஒரு குடும்ப குறிக்கோள் வாசகத்தை எழுதுவதன் மூலம் அதன் உண்மையான அடித்தளத்திற்கு நீங்கள் வடிவம் கொடுக்கிறீர்கள். இந்த குறிக்கோள் வாசகம் ஓர் அரசியலமைப்பு சட்டமாகவும் மதிப்பிடுவதற்கும் தீர்மானம் மேற்கொள்வதற்குமான தரம் மற்றும் அளவுகோலாகவும் உருவாகிறது. இது அக்குடும்பத்திற்கு தொடர்ச்சியையும் ஒற்றுமையையும் வழிகாட்டுதலையும் கொடுக்கிறது. தனிநபர் விழுமியங்கள் அவருடைய குடும்பத்தின் விழுமியங்களுடன் இணக்கமாக இருக்கும்போது ஆழமாக உணரப்படுகின்ற பொதுவான குறிக்கோள்களை நோக்கி அதன் உறுப்பினர்கள் செயல்படுவர். இங்கும் விளைவு எவ்வளவு முக்கியமோ செயல்முறையும் அவ்வளவு முக்கியம். ஒரு குறிக்கோள் வாசகத்தை எழுதுவதும் அதை மீண்டும் மீண்டும் திருத்தி மெருகேற்றுவதும் குடும்பத்தை மேம்படுத்துவதற்கான ஒரு முக்கிய செயல்முறையாக ஆகிறது. ஒரு குறிக்கோள் வாசகத்தை உருவாக்குவதற்கு அனைவரும் சேர்ந்து செயல்படுவது அந்த குறிக்கோளை வாழுவதற்கான உற்பத்தி திறனை உருவாக்குகிறது. குடும்பத்தின் ஒவ்வொரு உறுப்பினர்களிடமிருந்தும் கருத்துக்களை கேட்டு பெறுவது, ஒரு குறிக்கோள் வாசகத்தை எழுதுவது, பின்னூட்ட கருத்துக்களை பெறுவது, அந்த வாசகத்தை திருத்துவது, குடும்பத்தின் வெவ்வேறு உறுப்பினர்கள் கூறிய வார்த்தைகளை அதில் பயன்படுத்துவது ஆகியவற்றின் மூலம் உண்மையிலேயே முக்கியமான விஷயங்களை பற்றி உங்கள் குடும்பத்தினரை நீங்கள் பேச வைக்கிறீர்கள். கருத்துக்களை பரிமாறிக்கொள்ள செய்கிறீர்கள். பரஸ்பர மரியாதையின் அடிப்படையில் ஒன்று கூடி தங்களுடைய வெவ்வேறு கண்ணோட்டங்களை வெளிப்படுத்தி ஒரு தனிநபரால் செய்யக்கூடியதை விட மிகப்பெரிய ஒரு விஷயத்தை உருவாக்குவதற்கு எல்லோரும் ஒன்று சேர்ந்து செயல்படுவதன் விளைவாக உருவாகின்ற குறிக்கோள் வாசகம்தான் மிகச்சிறந்த குறிக்கோள் வாசகமாக இருக்கும். கண்ணோட்டத்தை விரிவுபடுத்துவதற்கும் திசையை மாற்றுவதற்கும் காலங்காலமாக இருந்து வரும் சொற்றொடர்களுக்கு புதிய அர்த்தங்களை கொடுப்பதற்கும் அடிக்கடி மறுபரிசீலனை செய்வது பொதுவான விழுமியங்கள் மற்றும் குறிக்கோள்களின் விஷயத்தில் குடும்பத்தை ஒற்றுமையாக வைத்திருப்பதற்கும் உதவும்.
குறிக்கோள் வாசகம் நாம் சிந்திப்பதற்கான ஒரு கட்டமைப்பாகவும் நம்முடைய குடும்பத்தை கட்டுக்கோப்பாக வைத்திருப்பதற்கான ஒரு கட்டமைப்பாகவும் உருவாகிறது. பிரச்சனைகளும் நெருக்கடிகளும் ஏற்படும் போது உண்மையிலேயே எது முக்கியம் என்பதை குடும்ப உறுப்பினர்களுக்கு நினைவுபடுத்துவதற்கும் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கும் தீர்மானங்களை மேற்கொள்வதற்கும் சரியான கொள்கைகளின் அடிப்படையில் வழிகாட்டுவதற்கும் குறிக்கோள் வாசகம் என்ற ஒரு வலுவான அரண் அவர்களிடம் இருக்கிறது. எங்களுடைய குறிக்கோள் வாசகத்தை எங்கள் வீட்டின் வரவேற்பறையில் உள்ள சுவரில் நாங்கள் மாட்டி வைத்திருக்கிறோம். இதை நாங்கள் தினமும் பார்த்து எங்களை நாங்களே கண்காணித்துக் கொள்ளுகிறோம். நாங்கள் எங்களுடைய குடும்ப இலக்குகளையும் நடவடிக்கைகளையும் திட்டமிடும் போது இக்கொள்கை இக்கொள்கைகளின் அடிப்படையில் நாம் எந்தெந்த இலக்குகள் மீது நடவடிக்கை எடுக்கப் போகிறோம், நம்முடைய இலக்குகளை அடைவதற்கும் இந்த விழுமியங்களை நடைமுறைப்படுத்துவதற்கும் நம்முடைய திட்ட நடவடிக்கைகள் எவை என்று கேட்கிறோம். எங்களுடைய குடும்ப குறிக்கோள் வாசகத்தை நாங்கள் அடிக்கடி பரிசீலனை செய்து வருடத்திற்கு இரண்டு முறை எங்களுடைய இலக்குகளையும் வேலைகளையும் திருத்தி அமைக்கிறோம். சூழ்நிலையை உள்ளவாறே பிரதிபலிப்பதற்கும் அதை மேம்படுத்துவதற்கும் வலிமைப்படுத்துவதற்கும் நாங்கள் இதை செய்கிறோம். அது எங்களை புதுப்பிப்பதோடு நாங்கள் நம்புகின்ற மற்றும் உயர்ந்த நிலையில் வைத்திருக்கின்ற விஷயங்களுக்காக எங்களை மீண்டும் அர்ப்பணித்துக் கொள்வதற்கு எங்களை ஊக்குவிக்கிறது. நிறுவன குறிக்கோள் வாசகங்கள். வெற்றிகரமான நிறுவனங்களுக்கும் குறிக்கோள் வாசகங்கள் இன்றியமையாதவையாக இருக்கின்றன. நான் நிறுவனங்களுடன் இணைந்து செயல்படும் போது என்னுடைய வேலையின் மிக முக்கியமான பொறுப்புகளில் ஒன்று ஆற்றல் மிக்க குறிக்கோள் வாசகங்களை உருவாக்குவதற்கு அவர்களுக்கு உதவுவது. அந்த வாசகம் ஆற்றல் மிக்கதாக இருக்க வேண்டும் என்றால் அது அந்நிறுவனத்தில் அடிமட்டத்திலிருந்து வர வேண்டும். மேல்மட்டத்தில் நிர்வாக திட்டங்களை வகுப்போர் மட்டுமல்லாமல் நிறுவனத்தில் உள்ள ஒவ்வொருவரும் இச்செயல்முறையில் ஒரு அர்த்தமுள்ள வழியில் பங்கு கொள்ள வேண்டும். எழுத்துப்பூர்வமான குறிக்கோள் வாசகம் எவ்வளவு முக்கியமோ அனைவரும் அதை உருவாக்குவதில் பங்கு கொள்வது அதே அளவு முக்கியம். குறிக்கோள் வாசகம் வெற்றிகரமாக நடைமுறையில் செயல்படுத்தப்பட வேண்டும் என்றால் அனைவரும் அதன் உருவாக்கத்தில் பங்கு கொள்ள வேண்டியது இன்றியமையாததாகும். ஐபிஎம் நிறுவனத்தில் நடைபெறும் பயிற்சி செயல்முறை பார்க்கும்போது பார்க்கும் ஒவ்வொரு முறையும் நான் பிரமிக்கிறேன். அந்நிறுவனத்தில் தலைமை பொறுப்பில் இருப்பவர்கள் ஒன்று கூடி தனிநபரின் கண்ணியம், உயர்ந்த தரம், சேவை ஆகிய மூன்று விஷயங்களைத்தான் ஐபிஎம் நிறுவனம் குறிக்கிறது என்று கூறுவதை நான் மீண்டும் மீண்டும் பார்க்கிறேன். இவ்விஷயங்கள் ஐபிஎம்மின் நம்பிக்கை அமைப்பை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றன. பிற அனைத்து விஷயங்களும் மாறும், ஆனால் இந்த மூன்று விஷயங்களும் மாறவே மாறாது. சவ்வூடு பரவல் செயல்முறையைப் போலவே இந்த நம்பிக்கை அமைப்பும் ஒட்டுமொத்த நிறுவனத்தின் ஊடாக பரவி அதில் வேலை செய்கின்ற அனைவருக்கும் தனிப்பட்ட பாதுகாப்பையும் பொதுவான விழுமியங்களையும் உள்ளடக்கிய ஒரு வலிமையான அடித்தளத்தை அமைத்துக் கொடுக்கிறது.
ஐபிஎம் நிறுவனத்தை சேர்ந்த ஒரு குழுவினருக்கு நியூயார்க் நகரில் ஒரு முறை நான் பயிற்சி அளித்துக் கொண்டிருந்தேன். அது சுமார் இருபது பேர் அடங்கிய ஒரு சிறிய குழு. அதில் ஒருவர் நோய்வாய்ப்பட்டார். அவர் கலிபோர்னியாவில் இருந்து தன்னுடைய மனைவியை அழைத்து பேசினார். அவருடைய நோய்க்கு பிரத்யேக சிகிச்சை தேவைப்பட்டதால் அவருடைய மனைவி கல கவலை கொண்டார். பயிற்சியை ஏற்பாடு செய்திருந்த ஐபிஎம் ஊழியர்கள் அவருடைய நோய் தொடர்பான சிகிச்சையில் தலை சிறந்து விளங்கிய மருத்துவர்களை கொண்ட ஒரு மிகச்சிறந்த மருத்துவமனையில் அவரை அவரை சேர்க்க ஏற்பாடு செய்தனர். ஆனால் அவருடைய மனைவிக்கு அதில் உடன்பாடு இருக்கவில்லை என்பதையும் அவரை கலிபோர்னியாவில் இருந்த தங்கள் வீட்டிற்கு அழைத்து வந்து தங்களுடைய தனிப்பட்ட மருத்துவரிடம் காட்டி சிகிச்சை அளிக்க வேண்டும் என்றும் அவர் விரும்பினார் என்பதையும் ஐபிஎம் ஊழியர்கள் உணர்ந்தனர். எனவே அவரை அவருடைய வீட்டிற்கு கொண்டு சேர்ப்பதென்று அவர்கள் தீர்மானித்தனர். விமான நிலையத்திற்கு காரில் அவரை அழைத்து செல்வதற்கான நேரத்தையும் ஒரு விமானத்திற்காக காத்து கொண்டிருப்பதற்கான நேரத்தையும் கருத்தில் கொண்டு அவர்கள் ஒரு ஹெலிகாப்டரை வரவழைத்து அதில் அவரை விமான நிலையத்திற்கு கூட்டிச் சென்று கலிபோர்னியாவுக்கு அவரை அழைத்து செல்வதற்கு ஒரு தனி விமானத்தை வாடகைக்கு அமர்த்தினர். இதற்கு எவ்வளவு செலவாகி இருக்கும் என்று எனக்கு தெரியாது. பல்லாயிரக்கணக்கான டாலர்கள் ஆகியிருக்கும் என்பது என் ஊகம். ஆனால் தனிநபரின் கண்ணியத்தில் ஐபிஎம் நம்பிக்கை வைத்துள்ளது. அந்நிறுவனம் அதைத்தான் தன் குறிக்கோளாக கொண்டுள்ளது. அப்பயிற்சிக்காக குழுமியிருந்தோருக்கு குழுமியிருந்தோருக்கு அந்த அனுபவம் அந்நிறுவனத்தின் நம்பிக்கை அமைப்பை பிரதிநிதித்துவப்படுத்தியது. இதில் அவர்களுக்கு எள்ளளவும் ஆச்சரியம் இருக்கவில்லை. இந்த அனுபவம் என்னை மெய். இன்னொரு சமயம் நூற்றி எழுபத்தி ஐந்து ஷாப்பிங் சென்டர் மேலாளர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட ஹோட்டலில் வைத்து நான் பயிற்சி கொடுப்பதாக திட்டமிடப்பட்டு இருந்தது. அந்த ஹோட்டல் வழங்கிய சேவையின் தரத்தை கண்டு நான் வியந்து போனேன். அது வெளிவேஷமான சேவை அல்ல. அனைத்து நிலைகளிலும் இருந்த ஊழியர்கள் யாருடைய மேற்பார்வையும் இன்றி தாங்களாகவே சிறப்பான சேவையை வழங்கி கொண்டிருந்தனர். அன்று நான் வெகு தாமதமாகவே அங்கு வந்து சேர்ந்தேன். அவர்கள் எனக்கு ஒரு அறையை ஒதுக்கி கொடுத்தவுடன் ரூம் சர்வீஸ் இருக்கிறதா என்று நான் அங்கிருந்த ஊழியரிடம் கேட்டேன். இல்லை, ஆனால் நீங்கள் விரும்பினால் எங்கள் சமையலறையில் இப்போது என்ன இருக்கிறது என்று பார்த்துவிட்டு ஒரு சாண்ட்விச்சோ அல்லது ஒரு சாலடோ கொண்டு வந்து உங்களுக்கு கொடுக்க முடியுமா என்று பார்க்கிறேன் என்று கூறினார். அவருடைய மனப்போக்கு என்னுடைய சௌகரியம் மற்றும் நலன் குறித்து அவர் கொண்டிருந்த அக்கறையை வெளிப்படுத்துவதாக இருந்தது. உங்களுடைய பயிற்சி நட நடைபெறவுள்ள அறையை நீங்கள் பார்க்க விரும்புகிறீர்களா? உங்களுக்கு வேறு ஏதேனும் தேவையா? உங்களுக்கு சேவை செய்வதற்காகவே நான் இங்கே இருக்கிறேன் என்று அவர் கூறினார். ஊழியர்களை கண்காணிப்பதற்கு அந்த நேரத்தில் அங்கு எந்த மேற்பார்வையாளரும் இருக்கவில்லை. ஆனாலும் குறிப்பிட்ட இந்த ஊழியர் உண்மையாகவும் நேர்மையாகவும் சேவை செய்து கொண்டிருந்தார். அடுத்த நாள் பயிற்சியின் நடுவில் எனக்கு தேவையான வண்ண மார்க்கர் பேனாக்கள் இல்லாததை நான் கண்டறிந்தேன். எனவே இடைவேளையின் போது நான் எங்களுடைய பயிற்சி அறையை வெளியே வந்து இன்னொரு இன்னொரு சந்திப்பு கூட்டத்திற்கு சேவை செய்வதற்காக ஓடிக்கொண்டிருந்த ஊழியர் ஒருவரிடம், எனக்கு ஒரு பிரச்சனை, நான் இங்கு மேலாளர்கள் குழு ஒன்றுக்கு பயிற்சி அளித்துக் கொண்டிருக்கிறேன், சிறிது நேரம் மட்டுமே எனக்கு இடைவெளி உள்ளது, சில வண்ண மார்க்கர் பேனாக்கள் எனக்கு தேவை என்று கூறினேன். அவர் உடனடியாக என் மீது கவனம் செலுத்தி என்னுடைய பெயரட்டையில் என்னுடைய பெயரை பார்த்துவிட்டு, திரு கவி அவர்களே, நான் உங்கள் பிரச்சனையை தீர்க்கிறேன் என்று கூறினார். மார்க்கர் பேனாக்கள் எங்கே கிடைக்கும் என்று எனக்கு தெரியாது என்றோ வரவேற்பாளர்களிடம் சென்று கேளுங்கள் என்றோ அவர் என்னிடம் கூறவில்லை. அவர் என்னுடைய பிரச்சனையை கவனித்துக் கொண்டார். எனக்கு உதவுவது தன்னுடைய பாக்கியம் என்பது போல அவர் என்னை உணர வைத்தார். பின்னர் நான் அங்கிருந்த வரவேற்பறை ஒன்றில் வைக்கப்பட்டிருந்த கலை பொருட்கள் சிலவற்றை பார்வையிட்டுக் கொண்டிருந்த போது அங்கிருந்த ஊழியர்களில் ஒருவர் என்னிடம் வந்து, இந்த ஹோட்டலில் உள்ள கலை பொருட்களை பற்றிய விவரங்களும் விவரிப்புகளும் அடங்கிய ஒரு புத்தகத்தை நீங்கள் பார்க்க விரும்புகிறீர்களா என்று கேட்டார். அடுத்தவரின் தேவைகளை குறிப்பறிந்து அவர்கள் எதிர்கொண்ட விதமும் அவர்கள் வழங்கிய சேவையும் என் மனத்தை கவர்ந்தன. வரவேற்பறையில் ஒரு ஊழியர் ஒரு ஏணியின் மீது நின்று கொண்டு சன்னல்களை கழுவி கொண்டிருந்ததை நான் பார்த்தேன். அந்த நேரத்தில் தோட்டத்தில் ஒரு பெண் தன் நடைவண்டியுடன் சிரமப்பட்டு நடந்து கொண்டிருந்ததை அவர் கவனித்தார். அந்த பெண் ஒன்றும் கீழே விழுந்திருக்கவில்லை. வேறு சிலரும் அவருடன் இருந்தனர். ஆனால் இந்த ஊழியர் தன் ஏணியில் இருந்து கீழே இறங்கி வந்து தோட்டத்திற்கு சென்று அப்பெண்ணை வரவேற்பறைக்கு அழைத்து வந்து அவர் கவனித்துக் கொள்ளப்படுவதை உறுதி செய்தார். பிறகு அவர் திரும்பி சென்று ஜன்னல்களை துடைத்து முடித்தார். வாடிக்கையாளர் சேவை என்ற விழுமியத்தை இவ்வளவு ஆழமாக உள்வாங்கியுள்ள மக்களை கொண்ட இந்நிறுவனத்தால் இப்படிப்பட்ட ஒரு கலாச்சாரத்தை எவ்வாறு உருவாக்க முடிந்தது என்பதை நான் தெரிந்து கொள்ள விரும்பினேன். எனவே அந்த ஹோட்டலின் வெவ்வேறு துறைகளைச் சேர்ந்த பல ஊழியர்களை நான் பேட்டி கண்டேன். இந்த சேவை மனப்போக்கு அங்கிருந்த ஒவ்வொரு ஊழியரின் மனத்திலும் இதயத்திலும் மனப்போக்கிலும் ஆழமாக பதிந்திருந்ததை நான் கண்டேன். பின் கதவு வழியாக நான் சமையல் அறைக்குள் நுழைந்தேன். அங்கு அவர்களுடைய மைய விழுமியத்தை நான் கண்டேன். சாக்கு போக்குகளுக்கு இடமில்லாத தனிப்பட்ட சேவை. இறுதியில் நான் அந்த ஹோட்டலின் மேலாளரிடம் சென்று, நிறுவனங்கள் வலிமையான குழுக்களையும் ஒரு குழு கலாச்சாரத்தையும் உருவாக்குவதற்கு உதவுவதுதான் என்னோட வேலை. உங்கள் ஹோட்டலில் நிலவும் கலாச்சாரத்தை கண்டு நான் வியந்து நிற்கிறேன் என்று கூறினேன். இதற்கான உண்மையான காரணம் என்னவென்று நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்களா என்று அவர் என்னிடம் கேட்டார். அவர் வெளியே எடுத்தார். நான் அதை படித்துவிட்டு, இது ஒரு மெச்சத்தக்க வாசகம், ஆனால் பிரமாதமான குறிக்கோள் வாசகங்களை கொண்ட பல நிறுவனங்களை நான் பார்த்திருக்கிறேன் என்று கூறினேன். இந்த ஹோட்டலின் குறிக்கோள் வாசகத்தை நீங்கள் பார்க்க விரும்புகிறீர்களா என்று அவர் கேட்டார். இந்த ஹோட்டலுக்கென்று தனியாக ஒரு வாசகத்தை உருவாக்கியுள்ளீர்களா? ஆமாம். உங்களுடைய மற்ற ஹோட்டல்களிலிருந்து இது வேறுபட்டுள்ளதா? ஆம், இது எங்களுடைய மற்ற ஹோட்டல்களின் வாசகத்துடன் இணக்கமாக உள்ளது. ஆனால் எங்களுடைய வாசகம் எங்களுடைய குறிப்பிட்ட சூழ்நிலைக்கும் சூழலுக்கும் நேரத்திற்கும் ஏற்றவாறு சற்று மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது என்று கூறிவிட்டு அவர் என்னிடம் இன்னொரு காகிதத்தை கொடுத்தார்.
இந்த குறிக்கோள் வாசகத்தை யார் உருக்கினா உருவாக்கினார்கள் என்று நான் கேட்டேன். நாங்கள் அனைவரும் சேர்ந்து உருவாக்கி இருக்கிறோம் என்று அவர் பதிலளித்தார். அனைவருமா? உண்மையாகவா? ஆம், அனைத்து துறையைச் சேர்ந்த ஊழியர்களும் சேர்ந்துதான் இதை உருவாக்கினர். நேற்றிரவு உங்களை வரவேற்ற ஊழியர்கள் உருவாக்கிய குறிக்கோள் வாசகத்தை நீங்கள் பார்க்க விரும்புகிறீர்களா என்று கேட்டுவிட்டு அவர்களாகவே எழுதிய பிற அனைத்து குறிக்கோள் வாசகங்களுடன் பின்னி பிணைந்த ஒரு குறிக்கோள் வாசகத்தை அவர் என்னிடம் காட்டினார். ஒவ்வொரு நிலையில் இருந்த ஊழியர்களும் அதில் பங்கு கொண்டிருந்தனர். அந்த ஹோட்டலின் குறிக்கோள் வாசகம் அந்நிறுவனத்தின் அனைத்து செயல்பாடுகளுக்கும் மையமாக இருந்தது. குறிப்பிட்ட ஊழியர் குறிப்பிட்ட ஊழியர் குழுக்களின் சிந்தனை பூர்வமான மற்றும் தனிச்சிறப்புடன் கூடிய குறிக்கோள் வாசகங்களை அது உருவாக்கி கொடுத்தது. அங்கு மேற்கொள்ளப்பட்ட ஒவ்வொரு தீர்மானமும் இதன் அடிப்படையிலேயே எடுக்கப்பட்டது. அந்த மக்கள் எதை உயர்வாக மதித்தனரோ அதை அது தெளிவுபடுத்தியது. வாடிக்கையாளர்களுடனான தங்கள் உறவு மற்றும் சக ஊழியர்களுக்கு இடையான உறவு குறித்து அவர்கள் கொண்டிருந்த நிலைப்பாட்டையும் அது தெளிவுபடுத்தியது. மேலாளர்களும் தலைவர்களும் செயல்பட்ட விதத்தின் மீதும் அது தாக்கம் ஏற்படுத்தியது. அவர்கள் எப்படிப்பட்டவர்களை வேலைக்கு நியமித்தனர், அவர்களுக்கு எவ்வாறு பயிற்சி அளித்தனர், அவர்களை எவ்வாறு மெருகேற்றினர் போன்றவற்றின் மீதும் அது தாக்கம் ஏற்படுத்தியது. அந்நிறுவனத்தின் ஒவ்வொரு அம்சமும் அந்த குறிக்கோள் வாசகத்தின் ஒரு செயல்பாடாகவே இருந்தது. அதே சங்கிலி தொடர் ஹோட்டல்களில் வேறொரு ஹோட்டலுக்கு நான் சென்றேன். அங்கு நுழைந்ததும் முதல் வேலையாக அவர்களுடைய குறிக்கோள் வாசகத்தை நான் கேட்டேன். அவர்களும் உடனடியாக அதை என்னிடம் காட்டினர். இந்த ஹோட்டலில் சாக்கு போக்குகளுக்கு இட இடமில்லாத தனிப்பட்ட சேவை என்ற குறிக்கோளை நான் இன்னும் அதிகமாக புரிந்து கொண்டேன். மூன்று நாட்களுக்கு அவர்களுடைய சேவை தேவைப்பட்ட ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் நான் கண்காணித்தேன். அவர்கள் மிகச் சிறந்த முறையில் சேவை செய்ததை நான் ஒவ்வொரு முறையும் கண்டேன். அவர்களுடைய சேவை எப்போதும் மிகவும் தனிப்பட்ட முறையில் இருந்ததை நான் கண்டேன். எடுத்துக்காட்டாக, நான் நீச்சல் குள பகுதியில் இருந்தபோது குடிநீர் குழாய் எங்கே இருக்கிறது என்று அங்கிருந்த ஒரு ஊழியரிடம் கேட்டேன். அவர் என் கூடவே வந்து என்னை அந்த இடத்திற்கு அழைத்து சென்றார். ஆனால் ஓர் ஊழியர் தன்னுடைய தவறை தன் மேலதிகாரியிடம் தானாக முன்வந்து ஒப்புக்கொண்டதை நான் பார்த்தது என்னை மிகவும் கவர்ந்த விஷயமாகும். நாங்கள் ரூம் சர்வீஸ் ஆர்டர் செய்திருந்தோம். எத்தனை மணிக்கு எங்கள் அறைக்கு உணவு வந்து சேரும் என்று அவர்கள் எங்களிடம் தெரிவித்தனர். எங்கள் அறைக்கு உணவு கொண்டு வந்து கொண்டிருந்த ஊழியர் எங்கள் அறைக்கு வரும் வழியில் ஹாட் சாக்லேட் பானத்தை தவறுதலாக கீழே கொட்டிவிட்டார். எனவே திரும்பி சென்று இன்னொரு ஹாட் சாக்லேட்டை எடுத்து வருவதற்குள் பதினைந்து நிமிடங்கள் தாமதமாகிவிட்டன. இந்த தாமதம் ஒன்றும் எங்களுக்கு அவ்வளவு பெரிய விஷயமாக தோன்றவில்லை. ஆனாலும் அடுத்த நாள் காலையில் ரூம் சர்வீஸ் மேலாளர் எங்களை தொலைபேசியில் அழைத்து தாமதத்திற்கு எங்களிடம் மன்னிப்பு கேட்டதோடு எங்களுக்கு இலவச காலை உணவிற்கும் ஏற்பாடு செய்தார். எங்களுக்கு ஏற்பட்ட அசௌகரியத்தை அவர்கள் இவ்வழியில் ஈடுகட்ட விரும்பினர். வாடிக்கையாளர்கள் சரியான முறையில் கவனித்துக் கொள்ளப்பட வேண்டும் என்பதற்காக யாருக்கும் தெரியாத தன்னுடைய தவறை தானாகவே முன்வந்து தன்னுடைய மேலாளரிடம் ஒப்புக்கொள்ளுகின்ற ஊழியரை கொண்ட ஒரு நிறுவனத்தின் கலாச்சாரத்தை பற்றி என்ன கூறுவது? நான் முதலில் சென்ற ஹோட்டலின் மேலாளரிடம் கூறியது போலவே பிரமிக்கத்தக்க குறிக்கோள் வாசகங்களை கொண்ட ஏராளமான நிறுவனங்களை நான் பார்த்திருக்கிறேன். ஆனால் நிறுவனத்தில் உள்ள ஒவ்வொருவரும் இணைந்து எழுதிய ஒரு குறிக்கோள் வாசகத்தின் சக்திக்கும் ஒரு அறைக்குள் அமர்ந்து கொண்டு ஒரு சில நிர்வாக உயரதிகாரிகள் எழுதப்படும் ஒரு குறிக்கோள் வாசகத்தின் சக்திக்கும் இடையே ஒரு மலைக்கும் ஒரு மடுவுக்கும் இடையேயான வேறுபாடு உள்ளது. குடும்பங்களிலும் நிறுவனங்களிலும் உள்ள அடிப்படையான பிரச்சனைகளில் ஒன்று மற்றவர்களின் தீர்மானங்களுக்கு மக்கள் தங்களை அர்ப்பணித்துக் கொள்ளுவதில்லை என்பது. அவர்கள் வெறுமென அவற்றை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. நிறுவனங்களுடன் இணைந்து நான் வேலை பார்க்கும்போது தனிநபர்களின் இலக்குகள் அவர்களுடைய நிறுவனத்தின் இலக்குகளிலிருந்து முற்றிலும் வேறுபட்டிருப்பதை பல சமயங்களில் நான் பார்க்கிறேன். அவர்களுடைய விழுமியங்களும் அவர்களுடைய வெகுமதி வழங்கும் முறைகளும் ஒன்றுக்கொன்று முற்றிலும் முரண்பட்டிருப்பதை நான் பார்க்கிறேன். ஏற்கனவே ஏதோ ஒரு வகையான குறிக்கோள் வாசகத்தை உருவாக்கியுள்ள நிறுவனங்களுக்கு நான் பயிற்சி அளிக்க தொடங்கும் போது, உங்கள் நிறுவனத்தில் ஒரு குறிக்கோள் வாசகம் இருப்பது இங்கே இருப்பவர்களில் எத்தனை பேருக்கு தெரியும் எத்தனை பேருக்கு தெரியும்? அந்த வாசகத்தில் என்ன அடங்கியுள்ளது என்று உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும்? அதை உருவாக்குவதில் எத்தனை பேர் ஈடுபட்டனர்? எத்தனை பேர் அதை ஏற்றுக்கொண்டு அதன் அடிப்படையில் தீர்மானங்களை மேற்கொள்கின்றனர் என்று அவர்களிடம் கேட்கிறேன். ஈடுபாடு இல்லை என்றால் அங்கு அர்ப்பணிப்பு இருக்காது. இதை நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். மீண்டும் கூறுகிறேன், ஈடுபாடு இல்லை என்றால் அங்கு அர்ப்பணிப்பு இருக்காது. இப்போது ஒரு நபர் ஒரு நிறுவனத்தில் புதிதாக சேரும்போது அல்லது குடும்பத்தில் ஒரு குழந்தை சிறுவனாக இருக்கும்போது அவர்களுக்கு உங்களால் ஒரு இலக்கை கொடுக்க முடியும். அவர்களும் அதை ஏற்றுக்கொள்வார்கள். குறிப்பாக அந்த உறவும் அறிமுகமும் பயிற்சியும் நல்ல விதமாக இருக்கும்போது அதில் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனால் மக்கள் அதிக பக்குவமடைந்து அவர்களுடைய வாழ்க்கைக்கு வேறொரு தனியான அர்த்தம் ஏற்படும் போது குறிப்பிடத்தக்க ஈடுபாட்டை அவர்கள் விரும்புகின்றனர். அதற்கான வாய்ப்பு அவர்களுக்கு கிடைக்கவில்லை என்றால் மற்றவர்களால் எடுக்கப்படுகின்ற தீர்மானங்களை வெறுமனே ஏற்றுக்கொள்ள அவர்கள் தயாராக இருப்பதில்லை. அப்போது ஒரு தீவிரவா தீவிரமான ஊக்குவிப்பு பிரச்சனை அங்கு எழும். எங்கு எந்த சிந்தனை அப்பிரச்சனையை உருவாக்கியதோ அதே நிலையிலான சிந்தனையால் அப்பிரச்சனைக்கு தீர்வு காண முடியாது. அதனால்தான் ஒரு நிறுவனத்தின் குறிக்கோள் வாசகத்தை உருவாக்குவதற்கு நேரம், பொறுமை, ஈடுபாடு, திறமை, புரிதல் ஆகியவை தேவைப்படுகின்றன. இது தற்காலிக தீர்வு அல்ல என்பதை நினைவில் கொள்ளுங்கள். செயற்திட்டங்கள், அமைப்புகள், நிர்வாக முறைகள் ஆகியவற்றை முன்னோக்கு மற்றும் விழுமியங்களுடன் இசைவுபடுத்துவதற்கு நேரம், நேர்மை, சரியான கொள்கைகள், துணிச்சல், நாணயம் ஆகியவை தேவைப்படுகின்றன.
ஆனால் இந்த குறிக்கோள் வாசகம் சரியான கொள்கைகளின் அடிப்படையில் அமைந்திருப்பதால் இது நிச்சயமாக பல-, பலனளிக்கிறது. ஒரு நிறுவனத்தில் உள்ள ஊழியர்கள் ஒவ்வொரு ஒவ்வொருவரிடமும் இருக்கின்ற ஆழமான முன்னோக்கையும் விழுமியங்களையும் உண்மையாக பிரதிபலிக்கின்ற அந்நிறுவனத்தின் குறிக்கோள் வாசகம் அவர்களிடையே மாபெரும் ஒற்றுமையையும் ஏராளமான அர்ப்பணிப்பையும் உருவாக்குகிறது. தங்களுடைய நடவடிக்கைகளை தாங்களே கண்காணிக்கவும் கட்டுப்படுத்தவும் உதவக்கூடிய அளவீடுகளையும் வழிகாட்டுதல்களையும் அது அவர்களுடைய மனங்களிலும் இதயங்களிலும் உருவாக்குகிறது. வேறொருவர் அவர்களை வழிகாட்டவோ கட்டுப்படுத்தவோ விமர்சிக்கவோ அல்லது குற்றப்படுத்தவோ வேண்டிய தேவை இருப்பதில்லை. ஏனெனில் நிறுவனத்தின் மைய நோக்கத்தை அவர்கள் ஏற்றுக்கொண்டு விட்டனர். செயல்முறை பரிந்துரைகள். இந்த அத்தியாயத்தின் துவக்கத்தில் கொடுக்கப்பட்டிருந்த இறுதிச் சடங்கு மனக்காட்சி படைப்பில் உங்களுக்கு ஏற்பட்ட சிந்தனைகளை இங்கு பதிவு செய்ய கொள்ளுவதற்கு நேரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களுடைய எண்ணங்களை ஒழுங்கமைப்பதற்கு கீழ்கண்ட அட்டவணையை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். குடும்பம், நண்பர்கள், வேலை, தேவாலயம், சமூக சேவை போன்றவை. ஒரு சில கணங்களை எடுத்துக்கொண்டு நீங்கள் வகிக்கும் பாத்திரங்களை நீங்கள் இப்போது பார்க்கும் விதத்தில் எழுதி கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையின் கண்ணாடி பிம்பம் உங்களுக்கு திருப்தி அளிப்பதாக இருக்கிறதா? உங்களுடைய அன்றாட நடவடிக்கைகளிலிருந்து உங்களை முழுவதுமாக விலக்கிக் கொண்டு உங்களுடைய சொந்த குறிக்கோள் வாசகத்தை நடைமுறைப்படுத்த தொடங்குவதற்கு நேரம் ஒதுக்கிக் கொள்ளுங்கள். இணைப்பு ஒன்னில் காட்டப்பட்டுள்ள பல்வேறு மையங்களை பார்த்து உங்களால் அடையாளம் காண முடிகின்றவற்றை வட்டமிடுங்கள். உங்களுடைய ஆ-, ஆய்வின் விளைவுகள் உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கின்றனவா? உங்களுடைய தனிப்பட்ட குறிக்கோள் வாசகத்தை உங்-, எழுதுவதற்கான வள வசதிகளாக நீங்கள் பயன்படுத்த விரும்பக்கூடிய குறிப்புகள், மேற்கோள்கள் மற்றும் யோசனைகளை சேகரிக்க தொடங்குங்கள். எதிர்காலத்தில் மிக விரைவில் நீங்கள் எதிர்கொள்ளவிருக்கின்ற ஒரு பணித்திட்டத்தை கண்டுகொண்டு முதலில் உங்கள் மனத்தில் அதை உருவாக்குங்கள். நீங்கள் விரும்புகின்ற விளைவுகளையும் அவ்விளைவுகளுக்கு இட்டு செல்லக்கூடிய வழிகளையும் எழுதி கொள்ளுங்கள்.
இதோட இன்னைக்கான பார்ட்டை நம்ம முடிச்சுக்கலாம். நாளைக்கு மேற்கொண்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா Kadhaipoma With R G சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.